வணக்கம் நண்பர்களே, பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் ஆய்வக உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆய்வக உதவியாளர் வேலைவாய்ப்பு தகுதி டென்த்து. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி உங்களை மாதிரி ஜாப் யாராவது தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்களை ஒரு லிங்க் கொடுத்துருப்போம் டிஸ்கிரிப்ஷனில். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெப்சைட்டில் ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ ஜாப்போட டைப் என்ன, ஜாப் வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி எஜுகேஷன் என்ன தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன்லாம் தேவை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சேலரி எவ்வளோ கொடுக்காங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி பேர் மந்த்து கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாச்சும் பிடிஎஃப் இருந்துச்சுன்னா அதோட லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிரும் ஒன் கிளிக்லேயே. இப்போ நம்ம அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டோம். இந்த பிடிஎஃப் மொத்தம் பதினெட்டு பேஜஸ் இருக்குது. இவங்களும் ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதையும் ஒன் டைம் ரீட் பண்ணிக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை அப்ளை பண்ணக்கூடிய அந்த ஃபார்ம் இதில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணியோ இல்லை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்காங்க. லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அவங்க என்னென்ன கேட்காங்களோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணிக்காங்க. ஸோ ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்ண சொல்கிறாங்களோ அதை பண்ணிக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் எது இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய குரூப் அட்மின் வந்து நீங்கள் கேட்கலாம். வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் எதில் வந்தால் நீங்கள் ரிப்ளை பண்ணி கேட்டிங்க, மெசேஜ் பண்ணி கேட்டால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு பதிலளிப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, பாய்.